வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா சென்னையோட அருகில் இல்லை, சென்னை பக்கத்தில் இல்லை, நம்ம சென்னையில் தாங்க இருக்கோம். என்னடா சென்னை சொல்லிட்டு இந்த லேஅவுட்டை காட்டுறான்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி நம்ம திருவொற்றூரில் நிறைய பேர் ஒரு கனவாக இருக்கும் இடம் வாங்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் திருவொற்றூரில் வாங்க முடியாதவங்க திருவொற்றூர் ஹைவே ரோட்டில் டச் பண்ண மாதிரி ஒரு 200 மீட்டரில் சைட் வாங்கினா எப்படி இருக்கும்? ஆமாங்க, அந்த சைட்டு தான் இப்போ நான் போய் நிற்கிற சைட்டு. இதை பாருங்கள், என்னோட பின்னாடி பார்த்தீங்கன்னா இவ்வளோ கார் நிற்கும். ரைட்டில் பாருங்கள் வீடு, இந்த தண்ணி டேங்க் ஓட்டுற மாதிரி ஸ்கூல் இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஒரு செம ஒரு சூப்பரான பைபாஸ் நம்ம சைடில் பக்கத்துலேயே இருக்குது, அதுவும் ஒரு 100 மீட்டரில். ஸோ இது மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் உள்ள இடத்துல தான் நீங்கள் வாங்க போகிறீங்க. பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் வந்து இப்பயே வந்து வாங்கி போட்டுட்டாங்க. ஏன் நீங்கள் தயங்குறீங்க? நீங்கள் நேற்று திருவொற்றூரில் வாங்க முடியலன்னு நினச்சவங்க அத்தனை பேரும் இன்றைக்கி நம்ம மீஞ்சூர் மேட்டுப்பாளையத்தில், அதுவும் ஜஸ்ட் ஒரு 200 மீட்டர்ஸில் அமைஞ்சிருக்கு தான் நம்ம மீஞ்சூர் கிரகப்பிரவேசம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாருங்க, எனக்கு கஸ்டமர் வந்து வீடு கட்டுறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் பின்னாடி ஒரு வீடு கட்டுறாங்க காருக்கு பக்கத்தில். ஸோ ரெண்டு வீடு வந்து ஆல்ரெடி இப்போ வந்து புக்கிங் வந்து நடந்துச்சு. ஸோ இன்னும் ஒரு 10லேருந்து 20 பிளாட்டு தான் இருக்குது நம்மக்கிட்ட. மிஸ் பண்ணாதீங்க இந்த சான்ஸை. உடனே உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல சொத்து, அதுவும் சென்னையில் 1999ல் வாங்கி போடுங்க. இதுக்கு இந்த DTC and RERA approved இருக்குது, பேங்க் லோன் இருக்குது. ஸோ எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக இருக்குது. கைட்லைன் கடந்த ஒரு 36 வருஷமாக இவங்க மக்கள் மத்தியில் நம்பர் 1ஆக இருக்காங்க. அப்படியாப்பட்ட நிறுவனம் தான் நாங்கள் சொல்கிறது. மேலும் விவரங்கள் கீழே வர நம்பரை ஸ்க்ரால் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அழைங்க. உங்கள் வீட்டுக்கே free door step for site visit. Thank you.